பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே அய்யர்மலை ஸ்ரீ ரெத்தினகிரீஸ்வரர் கோவில் அடிவாரம் பரிவார தெய்வங்களின் கோவில் குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முப்பதாயிரம்க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர் மலையில் பிரசித்தி பெற்ற சுரும்பார்குழலி உடனுறை ஸ்ரீ ரெத்தினகிரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. காகம் பரவாமலை, ஐவர்மலை, வாட்போக்கி மலை என பல்வேறு சிறப்பு பெயர்கள் கொண்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த இக்கோவில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு கும்பாபிஷேகம் விழா நடத்துவதற்காக பாலாலயம் செய்யப்பட்டது. மலை உச்சியில் உள்ள கோவில் திருப்பணிகள் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ விநாயகர், தண்டபாணி, விசாலாட்சி உடனுறை விஸ்வநாதர், வைரப்பெருமாள், கருப்பணசாமி உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் கோவில் திருப்பணிகள் நிறைவடைந்தது அடுத்து இன்று குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த செப்டம்பர் பன்னிரண்டாம் தேதி குளித்தலை காவிரி ஆற்றில் இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டது. புனித நீர் அடங்கிய கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி சாலையில் வைத்து விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, நாடிசந்தனம், லட்சார்ச்சனை, மகா தீபாரணை, திரவியாகுதி, பூர்ணாகுதி உள்ளிட்ட இரண்டு கால யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை இரண்டாம் கால யாக வேள்வி பூஜை நிறைவடைந்ததும் சிவாச்சாரியார்கள் புனித நீர்க்கும்பத்தினை மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்தனர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்திற்கு புனித நீரினை ஊற்றினர். கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் மூலவர் சுவாமிகளுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. குலதெய்வமாகவும் குடிப்பாட்டு தெய்வமாகவும் கொண்டு உள்ளூர் மற்றும் வெளியூரை சேர்ந்த சுமார் முப்பதாயிரமுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
அருள் வடிவாகிய ஆதி சிவனே, ஆதி சிவனே, ஆதி சிவனே, அகிலத்தை காக்கும் ஜோதி சிவனே, ஜோதி சிவனே, ஜோதி சிவனே. அருள் வடிவாகிய ஆதி சிவனே, அகிலத்தை காக்கும் ஜோதி சிவனே, அன்பரின் நெஞ்சினில் வாழும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. வரும் வினையாவும் நீக்கும் சிவனே, வாசலை மிதித்திட அருளும் சிவனே. அரணாயங்களை காக்கும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. கண்களில் கருணை மழை தரும் சிவனே, கை தொழும் பேர்க்கு அருளும் சிவனே, அன்பரின் குறைகளை தீர்க்கும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. ஞானியர் யாவரும் போற்றும் சிவனே, நல்வழி காட்டும் எங்களின் சிவனே.
ஆணவ குணத்தை அழித்திடும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. திருவிளையாடல் புரிந்திடும் சிவனே, தீவினை அழித்திட தோன்றும் சிவனே. அறிவின் ஒளியாய் விளங்கிடும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. பிறவியின் பயனை வழங்கிடும் சிவனே, பேருலகாளும் பெரியவன் சிவனே. துறவிகள் போற்றும் தூயவன் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. விரிசடை கொண்ட விந்தை சிவனே, விண்ணவர் போற்றும் எங்கள் சிவனே. பரிவுடன் நண்பரை பார்க்கும் சிவனே, அண்ணாமலையில் அருளும் சிவனே. பொறுமையின் வடிவே புண்ணிய சிவனே, புலித்தோலாடை அணிந்த சிவனே. வறுமையை தீர்.
பாலவிடுதி கிராம ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம். கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றியம் எல்லை உட்பட்ட பகுதியான பாலவிடுதி கிராம ஊராட்சியில் இருபது இருபத்தி நான்கு இருபத்தைந்து இவ்வாண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் நடந்தது. கடந்த ஒரு வாரமாக நடந்த சமூக தணிக்கையில் வட்டார வள பயிற்றுநர்கள் மற்றும் கிராம வள பயிற்றுநர்களால் சமூக தணிக்கை மேற்கொள்ளப்பட்டு அதற்கான அறிக்கையினை சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது. கிராம சபை கூட்ட நடவடிக்கைகளை நிர்ணய செயலியில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. சிங்கம்பட்டி வடக்கு களத்தில் நடந்த இக்கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். மாவட்ட வன அலுவலர், வட்டாரம் வன அலுவலர் மற்றும் அதிகாரிகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். ஊராட்சி செயலாளர் சுந்தர்ராஜன் இறுதியில் தீர்மானத்தை வாசித்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.